Hello my dear செல்லக்குட்டீஸ், welcome back to our channel Keerthu காத்து வாக்கில். லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதுக்கு ஃபர்ஸ்ட்டு சாரி. இன்றைக்கி ஒரு நல்ல வீடியோவோடு தான் வந்திருக்கேன். வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற வெண்டைக்காய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து லைட்டாக வந்து எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா மஞ்சத்தூள் கொஞ்சமாக, தூளுப்பு கொஞ்சமாக, இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து லைட்டாக வணக்கி விடுங்க ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு. ரொம்ப ரோஸ்ட் ஆகிடக்கூடாது. இது எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதில் இருக்கிற வளவளப்பு தன்மை போகணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் பண்ணுறோம். அதனால வந்து ரொம்ப நேரம் வந்து பண்ணிடாதீங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும் அதில் வளவளன்னு இருக்கும் இல்லைங்களா, அது ஃபுல்லாகவே போயிட்டு தனித்தனி வெண்டைக்காயாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த டியூரேஷன் மட்டும் நம்ம இதை வந்துட்டு வணக்கினா போதும். இது வணக்கின பின்னாடி நம்ம வந்து இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். வெண்டைக்காய் வந்து நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதனால வாரத்தில் 2 டைமாவது எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு குண்டா வச்சு அதில் வந்து நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணால் ரொம்பவுமே வந்து சூப்பராக டேஸ்ட் இருக்கும், அதுக்காக நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து வெந்தயம் வந்து நம்ம ஆட் பண்ணுங்க புளிக்குழம்புக்கு. ஏன் அப்படின்னா புளி நம்ம ஆட் பண்ணுறதுனால இது வெந்தயம் ஆட் பண்ணால் உடம்புக்கு நல்லது, அதுக்காக வந்து வெந்தயம் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு கடுகும் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பின்னாடி வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது நான் பெரிய வெங்காயம் வந்து 2 எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு சின்ன வெங்காயம் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, புளிக்குழம்புக்கு தான் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வெங்காயம் வந்து நான் ஒரு 2 வெங்காயம் வந்துட்டு ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கிறேன். அதோட சேர்த்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு நல்லா வணங்கும் போதே வந்து பூண்டு வந்து தொளிச்சு நல்லா கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கி வந்த பின்னாடி பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கணுங்க. பூண்டு வந்து புளிக்குழம்புக்கு ஆட் பண்ணால் அதுவுமே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து எப்படி டிஃப்ரெண்ட்டாக செய்வீங்கன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறேன். ஸோ பூண்டு வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அது ஒரு கைப்பொடி வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. ஆட் பண்ணிவிட்டு தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 பெரிய தக்காளி. அந்த 2 தக்காளியுமே வந்துட்டு நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு உப்பு வந்து கல்லுப்பு வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து கலந்து விட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து இதாகும். அதுக்கப்புறமா நம்ம வந்து முன்னாடி வெண்டைக்காய் வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அது ஆட் பண்ணிக்கிறேங்க. அதை ஆட் பண்ணிவிட்டு மிளகாய் தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள். ஏன் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன்னா முன்னாடியே நம்ம அதில் வந்து மஞ்சள் தூள் போட்டோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போது நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். நீங்கள் புளி ஒரு வேளை ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு குண்டா வந்து மேலேயே வச்சு தண்ணி ஊற்றி புளியை கொஞ்ச நேரம் வந்துட்டு இது பண்ண விட்டோம் அப்படின்னா புளி வந்து நல்லா வந்து ஹீட் ஆகி நசிஞ்சு போயிருங்க. அப்போ வந்து நம்ம புழிஞ்சு தனியாக வந்து புளி சாறு எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் எடுத்து இதில் ஆட் பண்ண போகிறேன். அதுக்கு நடுவில் நான் வந்துட்டு கடலை மாவு, கடலை மாவு வீட்லேயே அரைச்சதை வந்துட்டு எடுத்துக்கிறேன். கடலை மாவு வந்து பொட்டுக்கடலை மாவுங்க இது. அந்த மாவு வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் கரைச்சி அதை வந்து அந்த குழம்புல வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணுங்க. இதை ஆட் பண்ணுறது மூலியமாக நம்மளுக்கு கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் நல்லா திக்காக கிடைக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த புளியை இப்போ பாருங்கள் ஈஸியாக கரைச்சாச்சு. கரைச்ச புளியை வந்துட்டு அந்த சாறை மட்டும் வந்துட்டு நம்ம வந்து அதில் குழம்புல வந்து ஆட் பண்ணிக்கணுங்க. இப்போ ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விடுங்க. புளியோட டேஸ்ட்டையும் பாருங்கள், ரொம்ப புளிப்பாயிடக்கூடாது. புளிப்பு வந்து கரெக்டான ஒரு ரேஞ்சில் இருக்கான்றதை பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக வந்துட்டு இந்த மாதிரி துருவுன தேங்காய் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த துருவன தேங்காய் கடைசியாக ஆட் பண்ணோன்னா அந்த குழம்போட டேஸ்ட்டே வந்துட்டு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து தேங்காய் ஆட் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா ஒரு டைமாவது ஆட் பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக மல்லித்தூள் வந்து கொஞ்சமாக, இது ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுக்கலாம். இந்த குழம்பு வந்துட்டு இட்லிக்காகட்டும் தோசைக்காகட்டும் சாப்பாட்டுக்காகட்டும் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் 4 இட்லி சேர்த்து சாப்பிடலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். நாங்கள் அதே மாதிரி வெஜிடபிள் சூப்பும் வந்து பண்ணோம். காய்கறிகள் எல்லாம் போட்டு ஒரு சூப்பு சூப்பராக இருந்துச்சு. இந்த சூப்பு எப்படி செய்கிறதா அப்படின்ற வீடியோ வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் தனியாகவே வீடியோவாக உங்களுக்கு அனுப்புகிறேன். காலையில் நேரத்தில் டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டு உடம்ப வீணாக்கிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சூப் குடித்தோம் அப்படின்னா தெம்பு வந்து கிடைக்கும், ஹெல்த்தியாக இருக்கும் உடம்பு. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும்.